الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தின் 10 இரவுகள், 10வது இரவு நம்மளை 10வது தராவீகளை தொழுதவர்களாக, 10வது நோன்பை எதிர்பார்த்தவர்களாக அல்லாஹு தஆலா அவனது இல்லத்தில் நம் அவர்களை அமரச் செய்திருக்கின்றான். வல்ல ரஹ்மான் இந்த ரமதானுடைய முழு பலனையும் நம் அனைவர்களையும் அடைந்தவர்களாக ஆக்கி அருள் புரிவானாக. மேலும் இந்த ரமதானில் அல்லாஹு தஆலா எப்பேற்பட்ட பாவ மன்னிப்புகளை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றானோ அந்த மன்னிப்பை அருள பெற்றவர்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டும் பொழுது, யார் ஒருவர் தனக்குத்தானே பாவ மன்னிப்பு கேட்பதை அவசியமாக்கிக் கொள்வாரோ, மல் லசிமல் இஸ்திக்ஃபார, யார் ஒருவர் தனக்குத்தானே பாவ மன்னிப்பு தேடுவதை அவசியமாக்கிக் கொள்வாரோ, அதாவது ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு நாமளே பாவ மன்னிப்பு தேடிக்கிட்டே இருக்கணும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு 70 முறை பாவ மன்னிப்பு தேடுபவர்களாக இருப்பார்கள், இஸ்திக்ஃபார் செய்பவர்களாக இருப்பார்கள் என்பதாக வருகின்றது. எந்த ஒரு பாவமும் அது செய்யாத, அப்படியே செய்தாலும் மன்னிக்கப்பட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு 70 முறை பாவம் செய்து விடுவோமோ என்ற பயத்தில் இஸ்திக்ஃபார் செய்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நாமெல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வேற மாதிரி. ஏனென்று சொன்னால், இன்றைக்கி இருக்கக்கூடிய கால சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு பாவம் என்பது நமக்கு பாவமாகவே தெரிய மாட்டேங்குது, நமக்கு பாவமாகவே தெரிய மாட்டேங்குது. ஏதோ செய்கிறோம், அது நன்மையா பாவமா அப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னு சொன்னால், யாராவது ஒரு பாவம் என்று சொன்னால் அதை எப்படி நமக்கு யோசிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இது சரியத்தில் கூடுமா கூடாதா, அல்லாஹ் இதை ஒப்புக்கொள்வானா ஒப்புக்கொள்ள மாட்டானா அப்படின்ற சிந்தனை வராது. மாறாக எனக்கு முன்னாடி உள்ளவன் இந்த உலகத்தில் செஞ்சிருக்கானா இல்லையா, இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்ற சூழ்நிலை மட்டும்தான், அப்படின்ற ஒரு கேள்வி மட்டும்தான் நமக்குள்ளே வரும். இப்படி வரும்பொழுது என்ன செய்யறது அப்படின்னு சொன்னால், நமக்கு இதை பாவம் என்று ஒப்புக்கொள்வதற்கு மனசு ரொம்ப கஷ்டப்படும். நாம் செய்யக்கூடிய உதாரணமாக இப்போ பொய் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், யாராவது ஒரு பொய் சொல்லும் பொழுது போய் பொய் சொல்லாதப்பா அப்படின்னு சொன்னால், இப்போ பொய் சொல்லாமல் இன்னைக்கு உலகத்தில் வாழ முடியுமா? இந்த பொய் சொல்கிறது எங்கே போய் நிற்கிது அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி எப்பா வட்டி வாங்காதப்பா, ரிபா வட்டி வந்து கூடவே கூடாது, இஸ்லாத்தில் ஹராமானது, வட்டி இல்லாமல் இன்றைக்கி ஓடுமா வாழ்க்கை ஓடுமா அப்படின்ற கேள்வி கேட்டு இன்றைக்கி வட்டியை கூட நமக்கு நாமே ஆகுமாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது போன்ற சூழ்நிலைகளிலிருந்து, இது போன்ற எல்லா விதமான சின்ன பெரிய பாவங்களிலிருந்து அல்லாஹு தாலா முழுமையாக நம்ம அனைவர்களையும் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்போ இந்த பாவத்தை நாம் பாவம் என்று தெரிந்து கூட அதை பாவமா நன்மையா என்று யோசிப்பதற்கு கூட நேரம் இல்லாமல் பாவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த இடத்துல நாம இஸ்திக்ஃபார், நமக்கு நாமே அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுவதை எந்த அளவுக்கு கடமையாக்கி கொள்ள வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன் லஸிமல் இஸ்திக்ஃபார் ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா. அதாவது யார் ஒருவர் தனக்குத்தானே இஸ்திக்ஃபார் செய்வதை அவசியமாக்கிக் கொள்கிறாரோ, ஜஅலல்லாஹு லஹு, அல்லாஹு தஆலா அவருக்கு ஆக்கி விடுவான், மின் குல்லி, அவனுடைய எல்லா கவலைகளையும் சந்தோஷமாக மாற்றி விடுவான். எந்த ஒரு கவலையோட இந்த உலகத்துல வாழ்றோமோ, எந்த ஒரு தேவைக்காக இந்த உலகத்துல வாழ்றோமோ, எல்லா விதமான கவலைகளையும் அல்லாஹு தாலா என்ன செஞ்சிடறான் அப்படின்னு சொன்னா சந்தோஷமா மாத்திடுறான், அதையெல்லாம் சந்தோஷப்படுத்தி கொடுத்துட்றான். அதே மாதிரி ஒமின் குல்லி தையீகின் மஹ்ரஜா, எங்கெங்கெல்லாம் நெருக்கடியை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி வச்சிருந்தானோ, எங்கெல்லாம் நம்ம நெருக்கடியாக இருக்கக்கூடிய நேரத்துல எல்லாம் அல்லாஹு தாலா அந்த இடங்களெல்லாம் நமக்கு விசாலமாக கொடுத்து விடுகின்றான். அதே மாதிரி வரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், அவன் அறியாத புறத்திலிருந்து அவனுக்கு தேவையான எல்லா விதமான ரிசுக்குகளையும் அல்லாஹு தாலா வழங்குகின்றான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்போ நாம யோசிக்க வேண்டிய விஷயம், இந்த இஸ்திக்ஃபார் தௌபா என்பது நம்மிடத்துல எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். நேற்று பார்க்கும் பொழுது ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தார்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு போயிடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய மனதுகள் மாறிக்கிட்டே வருது, மனசு மாறிக்கிட்டே வருது. கடைசியாக அந்த தண்டனையுடைய நாள் வரும் பொழுது அவர்களுடைய மனசு முழுவதுமாக மாறுகின்றது. அந்த தண்டனையுடைய ஒரு சில அறிகுறிகளை பார்த்த மாத்திரத்திலேயே அல்லாஹ்விடத்துல தௌபாவில் விழுந்துடுறாங்க. யா அல்லாஹ், எங்களுடைய நபி, நீ எங்களுக்கு அனுப்பின நபி சொன்னதை நாங்கள் கேட்கல, நீ எனக்கு அனுப்பின நபி சொன்னதை நாங்கள் கேட்கல, எங்களை மன்னித்து விடு, நாங்கள் அந்த நபியை ஏற்றுக்கொள்கின்றோம், உன்னையும் ஏற்றுக்கொள்கின்றோம் என்று தௌபா செய்த மாத்திரத்திலேயே அல்லாஹு தாலா என்ன செஞ்சிடறான் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு மன்னிப்பை வழங்கிடுறான். மன்னிப்பை வழங்கி அந்த தௌபாவினுடைய அந்த தண்டனையினுடைய சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி விடுகின்றான். ஆனால் ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தண்டனையை மாற்றினது மட்டும்தான் தெரியுது. ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் மீது, அல்லாஹ் நான் சொன்ன வாக்கு எனக்கு ஏன் நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லி ஒரு விதமான யோசனையோடு கவலையோடு அங்கே செல்கின்றார்கள். அல்லாஹ்வின் மீது கோபத்தோடு கிடையாது, அல்லாஹ்வின் மீது உண்டான ஒரு கவலையோடு, நாம் என்ன தவறு செஞ்சிட்டோம், நாம செஞ்சதை நாம சொன்னதை அல்லாஹ் நிறைவேற்றாம ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி அவர்கள் கவலையோடு வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் இங்கே நடப்பதோ மக்கள்கள் தௌபா செய்வதன் காரணமாக ஒரு நபி என்று, நபிதான் அல்லாஹு தாலா தான் அனுப்பினான், அல்லாஹு தாலா தான் அங்கே பத்துவாவும் செய்ய சொல்றான், அந்த மனிதர்களுக்கு அதாபுகளை கொடுக்குறேன்னு சொல்லிடுறான். ஆனாலும் அவர்கள் தௌபா செய்ததன் காரணமாக தன்னுடைய நபியை சொன்ன வார்த்தையை கூட அல்லாஹு தாலா பார்க்காமல் அந்த மக்களுக்கு பாவ மன்னிப்பை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றான். ஆனால் ஃபிரௌனுடைய நிலைமை எப்படி என்று சொன்னால், ஃபிரௌன் கண்மணி ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக பலவிதமான விஷயங்களை மேற்கொள்கின்றார். எவ்வளவு தூரம் என்று சொன்னால், ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எப்படி ஒன்றாலும் கொலை செய்து விட வேண்டும் என்ற எண்ணம். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனி இஸ்ரவேலர்களுடைய கூட்டத்தார்களை அழைத்து கொண்டு செல்வதற்காக வேண்டி அந்த ஃபிரௌனுடைய கூட்டத்திற்கு உள்ளே வந்து ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தங்களை ஏற்றுக்கொண்ட சமூகத்தார்களையும் அழைத்து கொண்டு போகக்கூடிய நேரத்தில் அருகே கடல் வந்து வழிமறிக்குது. அல்லாஹு தாலா சொல்கிறான், நபியே உங்களுடைய தடியை அதில் கடல் மேலே போடுங்க, கடலில் அடிங்கன்னு சொல்கிறான். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அடிக்கிறாங்க. அடித்த உடனே கடல் அப்படியே பிளக்குது. சும்மா சாதாரணமாக பிளக்கிற காட்சியெல்லாம் நம்மளாம் இன்னைக்கு எவ்வளோதான் கிராஃபிக்ஸில் பார்த்தாலும் அது மாதிரி இருக்காது, அதை தாண்டி இருக்கும். ஏன்னா இது அல்லாஹ்வுடைய செயல். இன்னைக்கு எவ்வளவு நாம சிந்தனையை கொளிச்சு எவ்வளவு அதில் கிராஃபிக்ஸ் உருவாக்கினாலும் அதை தாண்டி அல்லாஹ்வுடைய செயல் இருந்திருக்கும். அதை மீறி அல்லாஹ்வுடைய செயல் அங்கே இரண்டு பாதைகளாக பிளந்து உள்ளே போகக்கூடிய நேரத்தில் இந்த மூசாவுக்கும் இந்த கூட்டத்துக்கும் திறந்து வழிவிட்ட இந்த கடல் எனக்கு வழிவிடாதா, எனக்கு திறக்காதா அப்படின்னு சொல்லி அகம்பாவத்தில் உள்ள நுழையிறோம். உள்ள நுழைஞ்சது ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலை விட்டு வெளியே போகும் வரை, ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கடைசி கூட்டத்தில் உண்டான கடைசி மனிதரும் கடலை விட்டு வெளியே போகிற வரைக்கும் அந்த கடல் பிளந்தே இருக்குது. ஃபிரௌனும் உள்ளே வந்து விடுகின்றான். நமக்கும் கடல் வழி விடுது அப்படின்ற நோக்கத்தில் அப்படின்ற உள்ள வரும் பொழுது ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டம் கடைசியாக வெளியான போன அங்கே அல்லாஹு தாலா அப்படியே ஃபிரௌனையும் ஃபிரௌனுடைய கூட்டத்தாரையும் மூழ்கடிக்கின்றான். இப்போ அதாபு வந்துருச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்திற்கு எதிராக இருந்த ஃபிரௌனுக்கு அதாபு வந்துருச்சு. அதாபு அல்லாஹு தாலா கொடுத்துட்டான். அதற்கு பிறகு அவன் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, யா அல்லாஹ் நான் உன்னை ஒப்புக்கொள்கிறேன், நான் உன்னை ஒப்புக்கொள்கிறேன். இது மட்டுமல்ல, மூசா ஃபிரௌன் இடத்துல ஒரு பழக்கம் இருக்கும் அப்படின்னு சொன்னா, இரவு நேரத்தில் தஹஜத்தினுடைய நேரத்தில் எந்திரிச்சு அல்லாஹ் இடத்துல துவா கேட்பானா, யா அல்லாஹ் நீ தான் ரப்பு, நான் உன்னுடைய அடிமை தான், நீ தான் ரப்பு, நான் உன்னுடைய அடிமை தான். எதனால் அப்படின்னா, ஃபிரௌன் வாழக்கூடிய காலங்களில் எல்லாம் ஃபிரௌன் என்ன சொன்னாலும் செய்வோம், என்ன சொன்னாலும் நடக்கும். மழை வரும்னு சொன்னால் மழை வரும், புல் முளைக்கும்னு சொன்னால் புல் முளைக்கும், இன்னைக்கு மழை பெய்யாதுன்னு சொன்னால் மழை பெய்யாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இரவு நேரங்கள் அல்லாஹ் இடத்துல மண்டிட்டு கேட்பான், யா அல்லாஹ் நாளைக்கு நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள், நான் கேட்கக்கூடிய ஒரு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நடத்திரு அப்படின்னு சொல்லி முதல் நாள் இரவுல அல்லாஹ் இடத்துல துவா கேட்பான். மறுநாள் அல்லாஹு தாலா எல்லாத்தையும் ஒப்புக்கொள்வான். ஆனால் விடிந்தவுடன் அவன் தன்னை அரசனாக காட்டிக்கொள்வான். ஆனால் இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் இவனுக்கு தண்டனை இறக்கி விடுகின்றான். தண்டனையை பார்த்தவுடன் அந்த இடத்துல கதறான் கதறான். ஆனால் அல்லாஹு தாலா என்ன செஞ்சிடறான், இவனுடைய உடலை கடைசி காலம் வரை, கியாமத்து நாள் வரை இந்த உலகத்தார்களுக்கு ஒரு படிப்பினையாக ஆக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா முதல் முதலில் கடலிலே தண்ணீரிலே மனிதனுடைய அந்த மனித உடலை அல்லாஹு தாலா மிதக்கச் செய்கின்றான். அது வரைக்கும் மனித உடல் என்பது கடல் தண்ணியில மிதக்காதான். முதல் முதலில் ஃபிரௌனுடைய உடல் தான் திடீரென்று அந்த அந்த காலங்கள் எல்லாம் கடந்த பிறகு, அந்த மூழ்கடிக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் நடந்த பிறகு, 2-3 நாட்களுக்கு பிறகு ஒரு உடல் அப்படியே தண்ணிக்கு மேலே வருது. தண்ணிக்கு மேலே வரக்கூடிய உடலை அதிசயமாக பார்க்குறாங்க. எல்லாருமே அதிசயமாக பார்க்குறாங்க, என்னடா இது தண்ணிக்கு மேலே வருதே, உடல் தண்ணிக்கு மேலே வருது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அங்கிருந்து அவனுடைய உடலை கொண்டு ஒரு படிப்பினையாக மாற்றுகின்றான். இந்த உலக மக்களுக்கு படிப்பினையாக மாற்றுகின்றான். இந்த இடத்துல படிப்பினை என்னவென்று சொன்னால், நாம் அதாபு வருவதற்கு முன்பதாகவே நம்மளை நாமல் இஸ்திக்ஃபார் செய்து கொள்ள வேண்டும். ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தார்கள் அதாபு வருவதற்கு முன்பதாக தௌபா செய்தார்கள், அல்லாஹு தாலா மன்னித்தான். ஆனால் ஃபிரௌன் அதாபு வந்த பிறகுதான் யா அல்லாஹ் யா அல்லாஹ் என்று கத்தினான், கதறினான். எவ்வளவு கத்தினாலும் அங்கே வேலைக்கு ஆகலை. காரணம், அதாப் வந்த பிறகு அவன் எவ்வளவு கதறினாலும் அல்லாஹ் இடத்துல வேலையாகுது. கண்ணியத்திற்குரியவர்களே, மறுமை நாளும் நம்மளை நெருங்கி கொண்டே தான் வந்து கொண்டே இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய வேதனைகள் நம்மளவோ இன்னைக்கு எவ்வளவோ சூழ்நிலைகள், வெயிலுடைய காலங்கள், குளிருடைய காலங்கள், ஒவ்வொருடைய சூழ்நிலைகளும் கால சூழ்நிலைகளும் நம்மளுக்கு சக்திக்கு மீறின மாதிரி தெரியும். நம்ம அல்லாஹ் இடத்துல துவா கேட்டுக்கிட்டே இருக்கணும். ரப்பனா லா துஆஹிதுனா இன் நசீனா, யா அல்லாஹ் லா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்து, எங்களின் மீது நாங்கள் சுமக்க முடியாத அளவுக்கு எங்களின் மீது எந்த ஒரு சுமையும் சுமத்தாட்டி விடாதே. நாங்கள் எது கொடுத்தாலும் எந்த சோதனை கொடுத்தாலும் நாங்கள் தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியை கொடு, தாங்கிக் கொள்ள முடியாத சோதனைகளை கொடுத்து விடாதே அப்படின்னு துவா கேட்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மளுடைய சூழ்நிலைகளை நாம் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னு சொன்னால் இன்னைக்கு யாருக்கு எப்போ மௌத்து வருதுன்னு தெரியாது, யாருக்கு என்ன சூழ்நிலை ஆகுதுன்னு தெரியாது. நாம் ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய துவாக்களில் நம்மளுடைய திக்ருகளில் இஸ்திக்ஃபார்களை சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும். அண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமல்ல, அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லும் பொழுது கூட யார் ஒருவர் இஸ்திக்ஃபார் செய்து விடுகின்றானோ அவனுக்கு அல்லாஹு தாலா இம்திதுக்கும் பி அம்வாலி வபனீன், ஆண் பிள்ளைகளை கொண்டும் பொருள்களை கொண்டும் அவர்களுக்கு நாம் உதவி செய்வோம் என்பதாக சொல்லுகின்றான். அவனுக்கு என்ன தேவையோ அதை அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அப்போ நமக்கு இஸ்திக்ஃபாரை நாம் செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா விரும்புகின்றான். அல்லாஹு தாலா எப்படி விரும்புவான்? நாம் அல்லாஹ்விடத்தில் பணிய வேண்டும். யா அல்லாஹ், நான் செய்த பாவங்கள் எல்லாம் பாவமாக இருக்கு. முதல்ல நம்ம சொன்ன மாதிரி பாவத்தை பாவமாக ஏற்றுக்கணும். நான் செய்தது பாவம் தான், நான் சொன்னது பொய் தான், அது பாவம் தான். நான் செய்தது பித்தலாட்டம் தான், அது பாவம் தான். நான் பேசுவது புறம்தான், அது பாவம் தான். நான் பேசுவது ஃபித்னா தான், அதுவும் பாவம் தான். யா அல்லாஹ், இந்த பாவத்தின் திரும்பவும் நான் செய்யாமல் இருக்க எனக்கு பாக்கியம் தந்தருள்வாயாக, இந்த பாவத்தை விட்டு முழுவதுமாக என்னை விலக்கி வைப்பாயாக. இது போன்ற துஆக்களில் அல்லாஹ்விடத்துல அவனுடைய சக்திக்கு உட்பட்டு, அல்லாஹ்வுடைய சக்திக்கு உட்பட்டு நாம் அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொண்டே இருக்கலாம். எவ்வளவு வேண்டாலும் எப்படி வேண்டுமானாலும் கேட்கலாம். அல்லாஹ் தாலா தருவதற்கு தயாராக இருக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ரமதானுடைய காலங்களில் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் இஸ்திக்ஃபாரை நாம் கடமையாக்கி கொண்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்தினுடைய நெருக்கடி, உலகத்தினுடைய கவலைகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அங்கே போய் உட்கார்ந்துக்கிட்டு இஸ்திக்ஃபார் செய்கிறாங்க. யா அல்லாஹ், நான் அநீதம் செய்து விட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. இன்னைக்கு ஓதப்பட்ட சூரா யூசுப், சூரத்துல் யூசுஃபுடைய சூறாவில் ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சூரா சம்பவத்தை சொல்லுவான். ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அப்படித்தான், எங்க நாம ஒரு தவறு செய்து விட்டார்கள் என்று சொன்னால் அந்த தவறை உடனே ஒப்புக்கொண்டு இறைவனிடத்தில் சரணடைவார்கள். நபிமாருடைய வாழ்க்கை வரலாறுகள், சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் எல்லாமே இப்படித்தான் இருக்கும். நம்முடைய தவறை எண்ணி அல்லாஹ்விடத்தில் வருந்தி அல்லாஹ்விடத்தில் நாம் சரணடையும் பொழுது அல்லாஹு தாலா முழுமையாக வெற்றியை தருவதற்கு நமக்கு தயாராக இருக்கின்றார் என்பதை நினைவில் வைத்து ஒவ்வொரு நாளும் இஸ்திக்ஃபார்களை அதிகப்படுத்தி நம்முடைய தௌபாக்களை அதிகப்படுத்தி அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்போமாக. வல்ல ரஹ்மான் நம்முடைய எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்தந்தருள் புரிவானாக.